ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புத்தாண்டுடைய ஆயத்த நாட்களுடைய நான்காம் நாளில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளில் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னா, நமக்கும் எளிதான தேவனுக்கும் பிரியமான ஒரு காரியத்தை நாம் செய்யும்போது வருகிற இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நல்ல ஆண்டாய், நன்மையின் ஆண்டாய், நீங்களும் நானும் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தின் ஆண்டாய், மகிழ்ச்சியின் ஆண்டாய் கர்த்தர் மாற்றி தருவார். என்ன பாஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைபிள் தான் சொல்லுது என்ன செய்யணும் அப்படி. என்ன செய்யணும் கேட்போமா? சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
பாருங்க. நாம் செய்ய வேண்டிய காரியம், துதித்தலுடனே அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று சொன்னது போல துதி, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடித்தது. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்துடைய முதல் வசனம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா,
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது.
ஆண்டவரை தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த கண்மலை தெரிஞ்ச கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளை, துதி நம்ம கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் அதை செய்கிறோமா, துதிக்கிறோமா, பாடுகிறோமா? துதி ஒன்று நாவினால் துதிப்பது, இன்னொன்று பாட்டினால் துதிப்பது, வார்த்தையினால் துதிப்பது, பாடல்களினால் துதிப்பது. இந்த ரெண்டும் நம்ம அதிகமாக இருக்கும். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து என்ன செய்யணும்? நம்ம பாடுகிற ஆயிரம் நாவு இருந்தாலும் போதும், ஆயிரம் நாவு இருந்தாலும் அவர் அன்பை துதிக்க போதாது, பதினாயிரம் பேரில் சிறந்தவரை நாம் மாலையில் துதிப்போம். பக்தன் பாடின ஒரு அருமையான பாடு சோதரம். அதை இப்போ காலையில் துதிப்போம், களிப்புடனே மிக கருத்துடனே, காதலன் இயேசுவை கனிவுடன் தானே காலையில் துதிப்போம். ஆண்டவர் தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், துதித்து கொண்டே இருங்க. நினைவில் நேரம் கிடைக்காமல மனசில் தோத்திரம் தோத்திரங்களாம். இல்லை அவருக்கு டைம் கிடைச்சா முழங்கால் படிக்கிட்டு வீட்டில் உட்காந்து சில துதிக்கணும், அதிகமாக துதிக்கணும். தாவீது ஜெயிப்பதற்கும் ஆசீர்வாத நன்மை கிருபை அவனை தொடர்வதற்கு காரணம் துதி. தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும், எந்த சூழ்நிலையிலும் ஒரு துதியின் மனிதனாக இருந்தான், துதித்து கொண்டே இருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள் சாகு வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. யோசபாத் பாருங்க, அவனுக்கு ஒரு திரளான கூட்டங்கள் சேர்ந்து வந்து ரெண்டு நாளாம் இருபதில் பார்க்க பெரிய ஒரு கூட்டம் வந்துச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா எங்களுக்கு முன்னாடி நிற்க ஒன்றும் பலமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, என்ன செய்யறது அப்படின்னா அவன் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? அப்படி எல்லாரும் இருக்கிறாங்க சண்டையில் வந்து யுத்தத்தில் வந்து ஆயுதம் தரித்தவர்களை தான் முன்னாடி நிப்பாட்டணும். அது யோசபாத்துக்கு தெரிந்தது. அதை விட துதி பவர்ஃபுல் ஆயுதங்கிறது அவன் தெரிந்தபடினாலே அவன் என்ன செய்யிட்டான் பாருங்க. வாசிக்க கேட்போமா? இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும்,
ம் பார்த்தீங்களா, ஜனங்களோடு ஆலோசனை பண்ணினான் அப்படின்னா அந்த யோசபாத்து நாட்கள் எல்லாருக்கும் தெரியுது. நம்முடைய அம்புகளை விட, வாள்களை விட, கோடாரிகளை விட, கடப்பாறைகளை விட எது பெருசுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா துதிதாய பெருசு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீமாக மக்கள்கிட்ட கேட்டபோது ஆ ஜனங்களோட ஆலோசனை பண்ணி
மகத்துவ பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய்,
துதிக்கவும், பார்த்தீங்களா, ஆயுதம் அணிந்தவர்களுக்கு பின்னாகலை முன்னாடி நடந்து போய் ஆ
கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான்.
ஆ ம்
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும்.
ம் மூணு கூட்டத்தையும் சிதறடிச்சார். ஒருத்தன் ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டினா அப்புறம் ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி மூணு அவுட்டு. மூணு நாள் உட்காந்து என்ன செய்தாங்க, கொள்ளையிட்டால்னு வாசிக்கிறார். அதனால் புத்தாண்டு எதிரிகளை வீழ்த்தி, சாத்தோடைய சதிகளை வீழ்த்தி நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளுகிற ஆண்டாக இருக்கணும். கர்த்தரை நல்லா தோத்திரம் பண்ணுங்க, பாடி துதிங்க, தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதிங்க. இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நன்மைகளை ஆசீர்வாதங்களை அள்ளுகிற ஆண்டாய் கர்த்தர் மாற்றுவார். God bless you.